அனைவருக்கும் அன்பான வணக்கம். நல்ல தரமான தங்கம் மாதிரி ஜொலிக்கிற ஐம்பொன் நகைகள் வேணுமா? ஸ்ரீநித்யா ஐம்பொன் ஜுவல்ஸ் காண்டாக்ட் பண்ணுங்கள். சிஓடி ஃபெசிலிட்டி இருக்குது. அதாவது வீட்டுக்கு பொருள் வந்ததுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்தா போதும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கம்பல் டாலர் செயின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மைக்ரோ பிளேட்டடில் இருக்கும். இன்றைக்கி நம்ம நிறைய ஐம்பொன் டாலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலர் தான் உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் டாலர்ஸ் காமிச்சிருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த மைக்ரோ பிளேட் தான். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு மீன் டாலர். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளையம் அப்படியே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு செயின் பேட்டர்ன் இது. இது வந்து நான் உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் வந்து ஃபிஷ் டாலர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு அதை காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் நீங்கள் போடலாம். எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே இது போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது மறுபடியும் ஒரு மைக்ரோ பிளேட் டாலர் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு கணேச டாலர். ஒரு பிள்ளையார் வந்து மட்டும் தனியாக இருக்கிற மாதிரியான அழகான ஒரு டாலர் இது. இது பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருமே போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் தான் கோத்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் நீங்கள் ஷார்ட் செயினாக போடும்போது தான் பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைனா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் வேணும்னாலும் நான் மாற்றி கொடுக்குறேன். இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்குற எல்லா டாலர்ஸ் செயின் எல்லாமே அந்த செயினுக்கான விலை அந்த டாலருக்கான விலை தான். நீங்கள் செயின் மாற்றும் போது அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு விலையில சிறிய சிறிய மாறுதல் வரும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்க ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவை மட்டும் இருக்க மாதிரியான ஒரு தனியான ஒரு சூப்பரான ஒரு ஐம்பொன் டாலர். இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுக்கு வந்து செயின் வந்து நான் உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் செயினில் தான் கோத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரியான குட்டி டாலர் உங்களுக்கு ஷார்ட் செயினில் போடும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி ஒரு ஷார்ட் செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு லாங் டாலர் செயின் போட்டிங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இந்த செயின் பேட்டர்னுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த அழகான ஐம்பொன் டாலர் ப்ளஸ் இந்த மைக்ரோபிளேட்டட் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா பரவாயில்ல, கார்னரில் பாருங்கள் M C one, M C two, M C three number போட்டிருக்கேன். அந்த நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்ககிட்ட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைப்போம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர் செயின் தான். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அழகாக ஒரு சூரியன் மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. நடுவில் மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன் வருது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நான் உங்களுக்கு செயின் பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்கும் இதுவும் பார்க்குறதுக்கு. இது எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் தான் இது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். வழக்கமாக சொல்கிற மாதிரி தாங்க, ஐம்பொன் டாலர் செயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டாலர்ஸ் எல்லாமே ஐம்பொன்னில் இருக்கும். செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டில் தான் இருக்கும். நீங்கள் எங்கே வாங்கினாலுமே ஐம்பொன் டாலர் செயின் சொன்னாலும் உங்களுக்கு செயின் வந்து ஐம்பொன்னில் இருக்காது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு நல்ல பெரிய ஒரு ஐம்பொன் டாலர். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பறவைகள் அழகாக எதிர்க்க எதிர்க்க பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்குது. மல்டி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய ஒரு டாலர் இது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொஃபைல் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, உங்களுக்கு கிளியராக கிளாரிட்டியாக இருக்கும். இதெல்லாம் போட்டிங்கன்னா கோல்டில் நீங்களே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு தாமரை டிசைன் டாலர். ஒன்றுமே டிசைன் இல்லாமல் வெறும் தாமரை மட்டும் இருக்குது. ஆனால் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு விரல் சைஸில் தான் இருக்குது. கீழே உங்களுக்கு ஹேங்கிங் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு சிம்பிள் லுக்கில் இருந்தாலுமே இதெல்லாம் ஒரு சாரீ கட்டிட்டு நீங்கள் இதை போட்டிங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த செயினும் இதுக்கு முன்னாடி பார்த்து ரெண்டுமே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் தான் கொத்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரெண்டு பறவை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் ஃபேஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். அதோட தோகையே வந்து அப்படியே விரிஞ்சு உங்களுக்கு டாலர் ஷேப்பில் போய் கனெக்ட் ஆயிருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே இதெல்லாம் நீங்கள் போடலாம். செமி ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் கூட ரொம்ப சூப்பராக சூட் ஆகும். இதெல்லாம் காலேஜ் கேர்ள்ஸ் கூட நீங்கள் போடலாம். ஹாஃப் சாரி கட்டிக்கலாம். இதெல்லாம் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை சிம்பிளாக ஒரு சாரி, லெஹங்கா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இவ்வளோ அழகான இந்த ஐம்பது டாலர் ப்ளஸ் இந்த மைக்ரோ பிளேட் செயின் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. கால்ஸ் அட்டன் பண்ணால் மெசேஜ் பார்க்க முடியறதில்ல. ஸோ கண்டிப்பாக மெசேஜ் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டிலே ஆனாலும் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது கொஞ்சம் பெரிய டாலர் தான். இது பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி தான் இருக்குது. கீழே அப்படியே ஒரு ஃபுல் நாலு லேயருக்கு உங்களுக்கு அப்படியே ஸ்டோன்லேயே உங்களுக்கு டிசைன் தொங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து எந்த உருவமே இல்லை, ரொம்ப கிராண்டியர் லுக்கில் இருக்குது. இது வந்து நான் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு ஜுவல்ஸில் வரக்கூடிய ஸ்டோன்ஸ் தான். அவ்வளோ அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கம்மல், வளையல், Attigai, டாலர் செயின் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை நகைகள் எடுத்தாலுமே உங்களுக்கு ஒரே ஒரு கொரியர் சார்ஜ் தான். ஒரு ஒரு நகைக்கும் ஒரு கொரியர் சார்ஜ் தான் கேட்குறீங்க, அப்படிலாம் கிடையாது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப க்யூட்டான மல்டி கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடிய இந்த டாலர் செயின் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லா டாலர் செயின்ஸுக்குமே குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். கம்மி விலையில் ஆஃபர் ப்ரைஸில் வரும்போது கண்டிப்பாக ரெண்டு மூணு டாலர் செயின் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்க்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவும் ஒரு சூப்பரான டாலர். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உருவம் இருக்காது, ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா ஏஜில் இருக்கவங்களும் போடுற மாதிரி ரொம்ப க்யூட்டான குட்டி குட்டி டாலர்ஸ் தான் காமிச்சிருக்கேன். பெரிய பெரிய டாலர் நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு, ஃபெஸ்டிவல்ஸ்லாம் போட்டு போகலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நீங்கள் எங்கெங்கே போகிறீங்க, டக்குன்னு உங்களுக்கு போட்டுக்கணும். ஸ்கூல் படிக்கிற ஏஜில் இருக்கவங்களுக்கு கூட நீங்கள் இதெல்லாம் போட்டு எங்கே கூட்டிகிட்டு போகலாம், ஃபங்க்ஷனுக்குலாம் கூட்டிகிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எத்தனை டிசைன் பேட்டர்ல உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான டாலர்ஸ் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி தான் இருக்கும். பெருசாக உருவம்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ரொம்ப க்யூட்டான டாலர்ஸ் எல்லாமே. இதெல்லாம் நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இது ஒரு டாலர் வித் செயின் ப்ரைஸ் தான் நான் உங்களுக்கு கார்னரில் போட்டிருக்கேன். எந்த டாலர் பிடிச்சிருந்தாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ இந்த டாலர் செயின் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் MC லெவன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புவேன். அதுலேருந்து நீங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூ டேஸில் வந்துடும். இதுவே வந்து நீங்கள் சிஓடி, அதாவது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் காசு தரேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறம் பார்சல் கொண்டு வரவர்கிட்ட நீங்கள் காசு கொடுத்துட்டு அந்த பார்சல் வாங்கிக்கணும். கேஷ் ஆன் டெலிவரினா உங்களுக்கு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும் டெலிவரி ஆகிறதுக்கு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது எவ்வளோ அழகான ஒரு டாலர் பாருங்கள். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. நார்மல் லைட்டிங்லேயே அப்படி தக தகன்னு இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு white and ruby colour stone மட்டும் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு அழகான பறவைகள் உட்காந்துருக்கு. கீழே ஃபுல்லாக ஒரு ஒயிட் லேயர் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வருது. அதுக்கு கீழே ஹேங்கிங்கும் ஒயிட் ஸ்டோன் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்.
எல்லா நகைகளுமே நாங்கள் டபுள் செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு கொரியர் அனுப்புகிறோம். இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக பார்சல் ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுக்கணும். அப்போ தான் ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ்னால் கூட நாங்கள் செக் பண்ண முடியும். கொரியர் சைடில் செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஓப்பனிங் வீடியோ வேணும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது நிறைய பேர் கேட்ட இந்த டாலர் தான். இந்த ஐம்பொன் டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன், அன்னம், தாமரை மூணுமே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப அழகான ஒரு ஐம்பொன் டாலர். நிறைய பேர் வந்து மீன் அன்னம்லாம் வச்சு போடும்போது ரொம்ப அதிர்ஷ்டமாக நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் ரொம்ப பிடிச்சி வாங்குறீங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக் தான். ஸோ பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்டோன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா ஃபிக்ஸ் ஆயிருக்கும். உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் அங்கங்கே உங்களுக்கு ruby and emerald colour stone வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் daily photos and Updates பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான ஒரு பெரிய தாமரை டாலர். இதெல்லாம் வந்து உங்களுக்கு டார்க் கலர் ட்ரெஸ்ஸில் வச்சு காட்டும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் கையில் வச்சு காமிக்கிறதுக்கு காரணமே உங்களுக்கு சைஸ் தெரியணுங்கிறதுக்காக தான். என்ன மாதிரி டிசைனில் நகை போட்டாலும் எவ்வளோ நகை போட்டாலுமே டாலர் செயினுங்கிறது எப்பவுமே பெண்கள்கிட்ட ஒரு கிரேஸ் தான். டாலர் செயினோட அழகே தனி தான் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கான தோற்றத்தையே டோட்டலாக உங்களுக்கு மாற்றி கொடுத்துரும். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கோல்டில் ஸ்டோன் வச்ச மாதிரி ஜுவல்ஸ் நம்ம வாங்குறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். ஏன்னா ரீசேல் வேல்யூ கம்மி. ஸோ கோல்டில் இந்த மாதிரியான ஜுவல்ஸ்லாம் வாங்கணும்னா எவ்வளோ ஆகணும் உங்களுக்கே தெரியும். ஸோ இவ்வளோ அழகழகான உங்களுக்கு ஐம்பொன்னில் நகைகள் கிடைக்கும்போது கண்டிப்பாக உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறதும் ஒரு அற்புதமான ஒரு தாமரை டாலர் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த ப்ரொஃபைல் எல்லாமே அவ்வளோ டீட்டெயிலாக இருக்கும். உங்களுக்கு அந்த லீஃப் வந்து அவ்வளோ சூப்பராக தெரியுது. இந்த பெட்டல்ஸ்லாம் அவ்வளோ அழகாக தெரியுது. நீங்கள் கழுத்தில் போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவில் பார்த்தா கூட உங்களுக்கு இது தாமரை டாலர்னு அவ்வளோ அழகாக தெரியும். இதோட செயின் பேட்டர்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதெல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். செயின் வந்து இந்த செயினுக்கு இந்த டாலருக்கு தான் உங்களுக்கு விலை போட்டிருப்பேன். சப்போஸ் செயின் நீங்கள் மாற்றுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு விலையிலையும் சிறு சிறு மாறுதல்கள் வரும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்க ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைனுங்க. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இதோட செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஹார்ட் டிசைனில் ரொம்ப அழகான ஒரு செயின். இந்த டாலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு மாம்பழம், அதுக்கு மேலே ஒரு பறவை உட்காந்துருக்க மாதிரியான ஒரு அழகான டிசைன் இது. இது மாதிரியான டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸில் ரொம்ப அழகாக தெரியும். ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் உங்களுக்கு மிடில் மட்டும் ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வரும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. மேலே அந்த பறவையோட ரெக்கையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக தனியாக சூப்பராக தெரியுது பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ் இது எல்லாமே. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது அகைன் ஒரு மைக்ரோ பிளேட்டட் டாலர் தான். இந்த டாலரோட டிசைன் பாருங்கள். நான் சொல்ல வேணாம், பார்த்த உடனே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப அழகான ஒரு டிசைன் இது. இது வந்து ஒரு மயில் தான் இது. அந்த பறவையை சுற்றி இருக்கிற தோகை வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைனில் இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எல்லா ஏஜில் இருக்கவங்களுமே போடலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். உங்கள் வீட்டில் பொண்ணு குழந்தைகள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது மல்டி கலர் ஸ்டோன்ஸில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு டாலர் தான். நல்லா எவ்வளோ பெரிய டாலர் பாருங்கள். ஃபெஸ்டிவல் டைமில் நீங்கள் போட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். யுகாதிக்கு இதெல்லாம் நீங்கள் கிஃப்ட்டாக வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக போட்டுப்பாங்க. மல்டி கலர் ஸ்டோன்ஸில் அந்த கனெக்டிங் போர்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இந்த ஒரு டாலர் செயின் போட்டு நீங்கள் சிம்பிளாக ஒரு ஷார்ட் செயின் போட்டிங்கன்னா போதும். கழுத்து ஃபுல்லாக நிறைய நகை போட்ட மாதிரியான ஒரு லுக் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு நான் தேர்ட்டி இன்ச்சு செயினில் கோத்து காமிச்சிருக்கேன். இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு அழகான ஐம்பொன் டாலர் தான். இந்த செயின் வந்து நல்லா திக்காக ரொம்ப அழகாக இருக்கும்.
வித்தவுட் ஸ்டோனில் உங்களுக்கு கல் இல்லாமல் வேணும்னு கேட்குறீங்க, அவங்களுக்காக தான் இந்த மாதிரியான டாலர்ஸ்லாம். தாமரையில் அப்படியே ஒரு சுற்றி ஒரு சர்க்கிளில் ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்கு பாருங்கள் டிசைன். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் இருக்கும். ஸ்டோன்ஸே இல்லாமல் ரொம்ப அழகாக க்யூட்டாக எலகெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு டாலர் தான் இது. இந்த டாலர் வித் இந்த செயின் எல்லாமே சேர்த்தே உங்களுக்கு எழுநூற்றி முப்பது ரூபாய் தான். இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி இது வீடியோவில் காமிச்சிருக்கேன், நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ அதனால தான் ரீஸ்டாக் பண்ணும்போது உங்களுக்கு அகைன் நான் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம ஃபேன்சி மாடலில் ரெண்டு மூணு டாலர் செயின் பார்க்க போகிறோம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மைக்ரோ பிளேட்டில் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக போட்டு போகலாம். சாரி, குர்தா, சுடிதார்ஸ்னு எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே இது ரொம்ப அழகாக சூட் ஆகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது வெறும் முந்நூறு ரூபாய் தான். ஃபஸ்ட்டு பார்த்தது முந்நூற்றி முப்பது ரூபாய். இதில் கீழே ஹேங்கிங்கில் வந்து உங்களுக்கு ரெண்டு ஹேங்கிங் இருக்க மாதிரி இருக்கும். அழகாக ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு ஷார்ட் செயின் மாடலில் தான் வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஷார்ட்டாக போடும்போது தான் பார்க்கறது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸு. நெக்ஸ்ட் இது ஒரு டிசைன் பாருங்கள். இதெல்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா அழகான ஒரு தின் செயினில் உங்களுக்கு ஹார்ட் ஷேப் வந்து உங்களுக்கு வருது. இதெல்லாம் நீங்கள் கோல்டில் மட்டும் தான் பார்க்க முடியும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ அழகான டிசைன்ஸ்லாம் கிடைக்கும்பொழுது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ரொம்ப அழகான இந்த அட்டிகை தான். ஒயிட் அண்ட் ரூபி கலர் ஸ்டோன்ஸில் ரொம்ப ரொம்ப சூப்பரான டிசைனில் வரக்கூடிய இந்த அட்டிகை பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி முப்பது ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கேன். இதோட அட்டிகை பேட்டர்னே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட செயின் போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனில் நாலு நாலு ஸ்டோன் அப்படியே டிசைன் டிசைனாக இருக்கும். ஒயிட் அண்ட் ரூபியில் வருது டிசைன் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. பேக் செயினோட சேர்த்து உங்களுக்கு வரும். பெண்டன் போர்ஷனில் அழகாக ஒரு ஃப்ளவர் டிசைன் இருக்கும். ரொம்பவே குவாலிட்டியான சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் அட்டிகை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வித் பேக் செயினோட ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே கழுத்து ஃபுல்லாக நிறைஞ்சு ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கும். இதுக்கு பேர் பண்ணுற மாதிரியான கம்பலை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இந்த வீடியோலேயே. ஸோ அதெல்லாம் நீங்கள் பேர் பண்ணி போட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒரு ஃபெஸ்டிவல் லுக்கு சூப்பராக கிடைக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்துருக்கிறது ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய இந்த ஐம்பொன் ஜிமிக்கி தான். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். Full and full ruby colour stones வரும்போது அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதோட டாப் போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே சக்கரம் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் பேட்டர்னே சொல்லலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த ஜிமிக்கியோட சைஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப கிராண்டியரான ஒரு லுக் இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த அழகான ஐம்பொன் ஜிமிக்கி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்த அதே ஜிமிக்கி உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோனில் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்த டாலர் செயின்ஸ்க்கும் சரி, அட்டிகைக்கும் சரி, எல்லாத்துக்கும் பேர் பண்ணி ரொம்ப அழகாக போடலாம். டிசைனர் சாரீஸ்க்கு, ஈவினிங் பார்ட்டிஸ்க்குலாம் இந்த மாதிரி கம்மல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்கும். நிறைய அட்டிகை வீடியோஸ் போட்டிருக்கேன். அது எல்லாத்துக்குமே இது நீங்கள் பேர் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருந்தா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான். சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோஸ் போடும்போது உடனே நீங்கள் பார்க்க முடியும். வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த நகையில் எது பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவு எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. அனைவருக்கும் அன்பான நன்றி. Thank you all.